ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி, இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்ல இந்த காரியங்களை எல்லாம் செய்தால், இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க செஞ்சா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல விசுவாவசு வருஷம், இந்த தமிழ் வருஷ பிறப்பு சிறப்பாக இருக்கும். வருஷ பிறப்போட பலனை நாம அனுபவிக்கலாம். இந்த வருஷ பிறப்புனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை அனுபவிக்கலாம். கிரகங்கள் சூரியனை தலைமையாக கொண்டு ஒன்பது கிரகங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட கிரகத்தன்மைகள் எல்லாம் நமக்கு சந்தோஷமா வந்து சேரும். நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். இந்த ஜோதிட விஷயங்களை மனசுக்குள்ள ஆராய்ச்சி பண்ண வைங்க. ஏதாவது ஒரு மனசுல ஒரு செய்தி, இந்த வருஷம் இதை நான் நடத்தணுங்க, எனக்கு ரொம்ப ஆசையே அதுதான், எனக்கு வந்து கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை கிடைக்கணும், நான் வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கணும், ஒரு உயர்ந்த இடமாற்றத்தை சந்திக்கணும், நான் வந்து உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கணும், என்னமோ ஒன்று பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கணும், வீடு கட்டணும், ப நகை வாங்கணும், நமக்குன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கு நல்லா படிக்கணும், நான் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா முயற்சி பண்ற எல்லா விஷயமும் டவுன் ஆகுது, அந்த முயற்சி பண்ற விஷயம் சக்சஸ் ஆகணும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். இந்த கனவு நிறைவேறலைங்கிற வருத்தம் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கு. பெயர்ச்சிகள் நடக்குது, வருஷம் மாறுது, ஆனா கனவு நிறைவேற மாட்டேங்குது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு மன புழுக்கம் இருக்கா இல்லையா? நம்மளை மீறி நம்மளை மறந்து நம்மெல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதான உண்மை. எத்தனை பேர் நடிக்கிறோம், எவ்வளவு நடிக்கிறோம்? உண்மையா இருக்கிறோமா? நம்ம ஹாப்பியா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோம். ஏன் அது உண்மையா இருந்தா என்ன முடியுமே? நம்ம அதுக்கான பிளானை போட்டு தான் ஆகணும். இந்த காலகட்டம் விசுவாவசு அப்படின்னாலே நமக்கு ஏதோ ஒரு நல்ல சம்பவத்தை நடத்தி கொடுக்கிற ஒரு வருஷம்னு அர்த்தம். நம்மளால ஒரு விஷயத்தை உருவாக்க முடியுங்கிற வருத்தம் இந்த இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அதான். ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும், ஒரு விஷயத்தை நன்மையாக செய்ய முடியும், ஒண்ணுமில்லாத ஒரு விஷயத்தை உண்டு பண்ணக்கூடிய சக்தி இந்த வருஷத்துல இருக்கு. துளாராசி துளாராசியை பொறுத்தவரை இந்த வருஷத்துல நிறைய ராஜயோகம், விபரீத ராஜயோகம், பயணங்கள் அனுகூலம், வெற்றிகள், உற்சாக வெற்றிகள், மறதி அதிகமா வரும். இந்த வருஷத்துல மறதிக்கு பஞ்சமே இருக்காது. இப்பயே நீங்க ஸ்டார்டிங் ட்ரபிள் வந்துருத்து. துளாராசிக்காரர்களுக்கு நிறைய மறதி ஆரம்பிச்சிருது. இனிமேல் நீங்க என்ன பண்ணணும்? துளாராசிக்காரங்க ஒரு பேப்பர் பேனா கையில் வச்சுக்கணும், எழுதிக்கிட்டே இருக்கணும். நீங்க பேப்பரை எழுதிட்டு அதை கூட எங்கேயாவது மறந்து வச்சிருவீங்க. இந்த வருஷத்துல மறதி இல்லாம பார்த்துக்கணும். நீங்க ரொம்ப புத்திசாலி, நான் சொல்றேன், எனக்கு துளாராசியை பத்தி நல்லா தெரியும். ரொம்ப புத்திசாலி. எப்பேற்பட்ட விஷயங்களையும் சவாலா எடுத்து உங்களால சந்திச்சு ஜெயிக்க முடியும். ஆனா அதே ஒரு மனுஷனுக்கு ஒரு நேரத்துல ஒரு இட்லி பானை வைக்கிறோம். இட்லி பானையில ரொம்ப புத்திசாலி என்ன பண்ணலாம்? கீழே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியில காய்கறி ஏதாவது வேணா நம்ம வதக்கிறதுக்காக, அது மீன் அது என்ன சொல்லுவாங்க, அதாவது காய்கறியை அதில் போடலாம். ஒரு கேரட்டை நல்லா மசிய வைக்கணும்னா அதை வேக வைக்கிறது கீழே போடலாம். அது மேலே ஒரு இட்லி தட்டு, அதில் இட்லி, அது மேலே இன்னொரு இட்லி தட்டு வைக்கலாம். ஆனால் கேரட்டோடைய அந்த வாடை அந்த இட்லியில் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கணும். இவ்வளவுதான் நம்மளால முடியும். அதே நேரத்தில் அந்த இட்லி பானை முழுக்க நான் என்னென்னமோ பண்றேன் அப்படின்னு பண்ணி இட்லியை வீணாக்கி சாப்பிட முடியாமல் போயிடக்கூடாது. எதுக்கு இந்த உதாரணம்? துளாராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல நிறைய விஷயத்தை சிந்திக்க கூடாது. அதுதான் முதல் மைனஸ். உங்க மறதிக்கு முதல் காரணம் என்ன? எதுலேயோ ஒண்ணுல ரொம்ப அடிக்ட் ஆக போறீங்க. குடும்ப பாசமா இருக்கலாம், ஒருத்தவங்க மேல வைக்கக்கூடிய அன்பா இருக்கலாம், பணங்காசா இருக்கலாம். ரொம்ப ஏதோ ஒரு விஷயத்துல அடிக்ட் ஆகும்போது நிறைய கொள்ளளவுகள் நமக்குள்ள நிறைய வந்துகிட்டே இருக்கும், நமக்கே தெரியாது. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் மாச வாக்குல ஏ அப்ப இவ்வளவு பிரச்சனை கையில இருக்கான்னு தெரியும். கடவுளான உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவார். பிரச்சனை ஏறிக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. பணம் ஏறுறது தெரிகிற மாதிரி கடன் ஏறுறதும் தெரியணும், பிரச்சனை ஏறுறதும் தெரியணும், மறதி வேற வருங்கிறேன். அப்ப இந்த வருஷம் துளாராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்த விஷயத்தை கொண்டு வாங்க. ஒன்று ஒன்றா ஆரம்பிங்க, ஒன்று ஒன்றா செய்யுங்க, டைம் எடுத்துங்க, நிறைய யோசிங்க, நிறைய வாக்குறுதிகள்லாம் கொடுக்க வேண்டாம், என்ஜாய் பண்ணுங்க. இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப நாள் கஷ்டப்பட்ட உங்களுக்கு கடவுள் என்ஜாய் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறாரு. நிறைய பணப்புழக்கங்கள் கிடைக்கும், வருமானங்கள் உயரும், வங்கிகளில் உங்களுக்கு லோன் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், உறவுகள் மூலமாக ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க, வெளிநாடு பயணங்கள் கிடைக்கும், வெளியூர் பயணங்கள் கிடைக்கும். திடகாத்திரமான ஆரோக்கியத்துக்கு முயற்சி பண்ணுங்க. ஆரோக்கியத்தில் எங்கேயும் குறைவு பண்ணிடாதீங்க.
இதெல்லாம் நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. விக்னங்கள் இல்லாமல் இருக்கலாம் துளாராசி. விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு சின்னதா சக்தி வேல், ஒரு வேல் வழிபாடு பண்ணுங்க. வேல் மாறல் படிங்க. ஒரு வேல் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சக்தி வேல் ஒன்று அம்பாள்கிட்ட வாங்கி, ஒரு வேல் வாங்கி அம்பாள்கிட்ட கொண்டு வைக்கணும். இதுதான் சக்தி வேல்னா என்ன? முருகன்கிட்ட இருக்கிற வேல் வேற. இப்போ சக்தி வேல் தான் முருகன்கிட்ட இருக்கிற வேல் அம்பாள்கிட்டேருந்து வந்தது. அப்போதான் அதுக்கு பவர் அதிகம். அதனால துளாராசிக்கு எப்பயாவது மனசுல சங்கடம் இருக்குங்க, எனக்கு ஒரு விஷயத்தை நான் ஜெயிக்கணுங்க, என்னங்க பண்ணலாம்? ஒரு வேல் வாங்குங்க. சின்னதாக ஒரு வேல் வாங்கி ஒரு அம்பாள் சன்னதியில் கொண்டு போய் வச்சு லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி அந்த வேலை பத்திரமா வச்சுக்கோங்க. வச்சு பூஜை பண்ணுங்க. பாருங்க, அப்புறமா என்னென்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்க. வேல்மாறல் படிங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அபிராமி அந்தாதி படிங்க. துளாராசிக்காரர்களை நீங்க போடுற கணக்கெல்லாம் ஜெயிப்பீங்க. முதல்ல உங்களுக்கு எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எது செஞ்சாலும் நீங்க எது செஞ்சாலும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. உங்களை முட்டாளும் கூட சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க. நீங்க செஞ்சு முடிச்சு அதுல ஒரு வெற்றி பார்ப்பீங்க பாருங்க. ஆணவமா இருங்க, திமிரா இருங்க. எல்லாரும் முயற்சி பண்ணி கூட தோத்து போயிருப்பாங்க. நீங்க அவங்க வேணான்னு போதும்னு நினைச்சிட்டு நடத்திங்க பாருங்க, அதுல ஜெயிச்சிருவீங்க. அதனால உங்களோட வெற்றி பிறகுதான் தெரியும். இந்த வருஷத்துல நிறைய நல்ல மாற்றங்கள், பண பிரச்சனைகள் தீருங்க. கடனை அடைக்கிறதுக்கான நல்ல வழிகள் ஏற்படுங்க. உங்களுக்கு சனியோடைய ஆற்றல் நல்ல யோகத்தை கொடுக்குதுங்க. குரு உங்களுக்கு மிகப்பெரிய சகாயத்தை கொடுக்குறாருங்க. ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பழைய நன் நிறைய நண்பர்களை கொடுக்க போறாரு. பழைய நண்பர்கள்லாம் திருப்பி உங்க கண்ணு காட்ட போறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. கடவுளே இப்படி ஒரு தருணத்தை எனக்கு கொடுத்தீங்கன்னு கடவுளுக்கு நீங்க டெய்லி thanks சொல்லுங்க. நினைச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்க, நினைச்ச இடங்களை சாப்பிடுங்க, என்ஜாய்மெண்ட் பண்ணுங்க. எக்கனாமிக்கலை பத்தி யோசிக்காதீங்க. ஒரு எக்கனாமிக்கல் வாழ்க்கைக்குள்ள சிக்காதீங்க. பத்து ரூபா தான் இன்னைக்கு இருக்கு சார் அப்படின்னா பத்து ரூபாய்க்கே செலவு பண்ணு சார், நாளைக்கு கடவுள் கொடுத்துருவார் சார், நம்பு சார். ஆனால் பத்து ரூபாயை மிச்சப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் நிம்மதியை இழந்துடாதீங்க. இந்த வருஷம் அப்படிதான். சிறப்பாக இருக்கிறதுக்கு ரெண்டே விஷயம், விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. இந்த வருஷத்தை இந்த ராசிக்காரர்கள் எப்படி நடத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க. ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்குங்க. இது மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்குங்க. இந்த பேப்பர்ல இது வந்து எழுதியிருக்கிற பேப்பர், எழுதாத பேப்பர் ஒன்று எடுத்துங்க. எழுதாத பேப்பர்ல இந்த வருஷத்துல உங்களோட பேர், நட்சத்திரம், உங்களோட பிள்ளையார் சொல்லி போடுங்க. பேர் நட்சத்திரத்தை எழுதுங்க. உங்க குலதெய்வத்து பேரை எழுதுங்க. இந்த வருஷத்துல இந்த ராசியில பிறந்தனா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தனா எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எழுதுங்க.
இதை வந்து கடவுளே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு இதெல்லாம் நடத்தி கொடுங்க அப்படின்னு எழுதுங்க. எழுதி ஒரு மஞ்சள் தடவி உங்க வீட்டு சுவாமி ரூம்ல இப்படி நாளா மடிச்சு உங்க வீட்டு சுவாமி ரூம்ல சுவாமிக்கு பின்னாடி படம் வச்சிருப்பீங்க இல்லைங்களா, சுவாமிக்கு பின்னாடி வைங்க. நிச்சயம் நீங்க எழுதியிருக்கிற விஷயங்கள் பகவான் அனுகிரகம் சீக்கிரமா நடக்க போகுது உங்க லைஃப்ல. இதுதான் உங்களுக்கு நாங்க கொடுக்கிற ஒரு நல்ல யோசனை. ஏன்னா எழுதியிருக்கிற நமக்கு நம்ம மனம்தான் முதல்ல பலம். மனம் பலமாக ஒரு விஷயத்தை யோசிச்சதுன்னா நம்மளால வெற்றி ஈஸியா பெற முடியும். மனசே பாதிக்கு பாதி யோசிக்க கூடாது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி யோசிக்க கூடாது. நடக்கலாம், நடக்காம போகலாம், கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம், அப்படிலாம் யோசிக்க கூடாது. ஒரு பல கோடி ரூபா பணம் எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் நினைப்பாரு, ஜெயிச்சிருவோமியா அப்படின்னு நினைப்பார், ஜெயிச்சிருவார். புரியுதா? நம்மெல்லாம் ப்ரொடியூசர் நிறைய செலவு பண்றோம், அதனால இந்த தடவை கண்டிப்பா ஜெயிக்கிறோம். எழுதுங்க, கடவுள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போறார், உங்க தலையெழுத்தை மாத்த போறார். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.